உங்கள் வீட்டில் எல்இடி பல்பு ஃபியூஸ் போச்சு அப்படின்னா நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க, திரும்பவும் எரிய வைக்க முடியும். ஸோ டக்குன்னு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணி விட்டு வந்துருங்க. இப்போ அந்த எல்இடி பல்போட கேப்பை மட்டும் கழட்டிக்கலாம். இப்போ நான் ஹோல்டரில் கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன். ஏதோ லேசாக எரியுது. இப்போ நான் ஒயர் எடுத்திருக்கேன். அந்த ஒயரோட ஸ்லீவை ரெண்டு பக்கமும் ரிமூவ் பண்ணி எடுத்திருக்கேன். பிளாக் டாட் இருக்க எல்இடியை வந்து நான் ஷார்ட் பண்ணி காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள், அந்த ஷார்ட் பண்ண இடத்துல பாருங்கள், மொத்தமாக எரியுது. அந்த எல்இடியை பார்த்தீங்கன்னா சீரியஸாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு எல்இடி எரியலைன்னா மற்ற எல்இடியும் எரியாது. எல்இடியில் பார்த்தீங்கன்னா போர்டெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, லேசாக எரியுது. அந்த எல்இடியோட ப்ளஸ் அண்ட் மைனஸில் வந்து நான் ஷார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஃபியூஸ் ஆன எல்இடியில் வந்து ஷார்ட் பண்ணோம் அப்படின்னா மொத்தமாக வந்து எரியும். எந்த எல்இடி ஃபியூஸ் போயிருக்கோ ஸோ அந்த எல்இடியில் வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ண எல்இடியை வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து ஷார்ட் பண்ணோம்னு ஸோ அதனால் பார்த்திங்கன்னா மொத்தமாக எரிஞ்சுது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அந்த போன எல்இடியோட கத்திரிக்கோலை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்இடியை வந்து நான் உடச்சி விட்டுக்கிறேன். எல்இடியோட பிளாஸ்டிக்கையும் பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணிடுறேன். இதே எல்இடி பல்பை வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணியிருக்கேன் அந்த போன எல்இடியை. அந்த போன எல்இடியை வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி இதே போல் உடச்சி விட்டுக்கிறேன். எல்இடியோட டெர்மினலில் வந்து பார்த்திங்கன்னா நான் சால்ட்ரிங் அயனை யூஸ் பண்ணி சால்ட்ரு பண்ணிடுறேன். இதே போல் அந்த போன எல்இடி வந்து பார்த்திங்கன்னா உடச்சி விட்ருக்கோம். அந்த உடச்சி விட்டது மேலே வந்து பார்த்திங்கன்னா சால்ட்ரு பண்ணிடுறோம் அந்த எல்இடியோட டெர்மினல் மேலேயே. இப்போ அந்த ரெண்டு லைட்டையும் செக் பண்ணி பார்க்கலாம். சின்ன பசங்க யாராவது பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லி பண்ண சொல்லி பாருங்கள். இப்போ அந்த எல்இடி பல்பு பாருங்கள், நல்லாவே எரியுது.